Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான beetroot poriayl தான் பார்க்க போகிறோம். beetroot poriayl இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராகவே சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த beetroot poriayl சாதத்தில் சூடாக பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயவும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளறணும். இதோட கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு காயம்லாம் போடும்போது beetroot poriayl நல்லா ஒரு காரசாரமாக நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம துருவி வச்ச பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு பீட்ரூட் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு கழுவி பீட்ரூட் துருவுறதில் துருவி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்க போகிறோம். இந்த beetroot poriayl செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாது, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பீட்ரூட் நம்ம துருவி போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வச்சுருக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வேக வைக்க போகிறோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் நம்ம அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி தெளிச்சிட்டு நல்லா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னா தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். beetroot poriayl நமக்கு சூப்பராகவே வெந்து வந்துடும். இந்த பொரியலில் அப்படியே நம்ம சூடாக உள்ள சாதத்தை பிசைஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு கொடுக்கலாம். வேறு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போய் பீட்ரூட் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு.
நல்லா சுருளை கிளறி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணிலாம் வற்றி நமக்கு beetroot poriayl சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போது நான் தேங்காய் துருவி வச்சுருக்க தேங்காயை நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். beetroot poriayl நம்மளுக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பில் ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். அருமையான beetroot poriayl நம்ம 10 நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான beetroot poriayl ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.